வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நான் ஜனாதிபதியானால் எரிபொருள் இருநூறு ரூபாவால் குறைக்கப்படும், ஜனக ரத்நாயக்க சூளுரை. சுயலாபத்துக்காக போலி தகவல்களை வழங்கும் தலைவர்கள் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு பேராயர் கோரிக்கை. ஆயிரத்தை கடந்துள்ள ஜனாதிபதி தேர்தல் முறைப்பாடுகள். கட்சி முடிவெடுத்தால் ஜனாதிபதிக்கு ஆதரவு, ஹிஸ்புல்லா பகிரங்கம். பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதில் புதிய சிக்கல், தாமதமாகும் வாய்ப்பு. நோயாளர் காவு வண்டியிலிருந்து குதித்த பெண் வைத்தியர், வவுனியா மன்னார் வீதியில் பரபரப்பு. அதிகரித்த உரமானியம், நெல் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி அறிவிப்பு. கிளிநொச்சியில் இன்று காலை கோர விபத்து, இரண்டு பிள்ளைகளின் தந்தை ஸ்தலத்தில் சாவு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
தாம் ஜனாதிபதியான பின்னர் மக்களுக்கு குறைந்த விலையில் அனைத்து பொருட்களையும் வழங்குவதற்கும் அதன் கீழ் மதுபானத்தின் விலையை இருபத்தி ஐந்து சதவீதம் குறைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
மதுபானங்களின் விலையேற்றம் காரணமாக சட்டவிரோத மதுபாவனை அதிகரித்து மக்களின் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். கோமாகமவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போதே இதனை குறிப்பிட்ட ஜனக ரத்நாயக்க மேலும் தெரிவிக்கையில், நடைமுறையில் செயற்படுத்தக்கூடிய திட்டங்களை மக்களிடம் முன்வைத்தவன் நான். அதன்படி இருபது பொருட்களின் விலையை நிலைப்படுத்தி பொதுமக்களுக்கு சலுகைகள் வழங்கப்படும். குறிப்பாக உலர் பழங்களை வாங்கும் போது ஒரு கிலோ உலர் பழம் எண்ணூறு ரூபாய் லாபமாக தொழிலதிபர்களுக்கு கிடைக்கிறது. எரிபொருட்களின் விலை உயர்வினால் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு லிட்டர் எரிபொருளின் விலையை இருநூறு ரூபாவால் குறைக்கலாம் என இரண்டு வருடங்களுக்கு முன்னர் கூட்டுறவு சங்கத்தில் கூறினேன். ஆனால் கடந்த ஆறு ஏழு மாதங்களுக்குள் எரிபொருளின் விலை பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மரக்கறி விலைகள் அதிகரிக்கிறது. எனது அரசாங்கத்தின் கீழ் ரயிலில் சரக்குகள் கொண்டு செல்லப்படும். எனது ஆட்சியில் மதுவின் விலை குறைக்கப்படும். ஆனால் மது அருந்த வேண்டும் என்று அதற்கு அர்த்தமில்லை. மது அருந்துபவர்களுக்கு நியாயமான விலையில் மது வழங்குவதுதான் என தெரிவித்தார்.
நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை விமர்சித்து அவற்றை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கும் தலைவர்களை தெரிவு செய்வதனால் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்று கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
ராகம பெசிலிக்கா தேவாலயத்தில் இடம்பெற்ற விசேட ஆராதனையில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். தேர்தல் காலங்களில் பொதுமக்கள் தயவு செய்து விழிப்புடன் செயற்பட வேண்டும்.
அத்துடன் தங்களது சுய லாபத்துக்காக பல்வேறுபட்ட உறுதிமொழிகள் மற்றும் போலியான தகவல்களை எமது தலைவர்கள் வழங்கி வருவதாகவும் கடந்த எழுபத்தி ஐந்து வருட காலமாக இவ்வாறான செயற்பாடுகளிலேயே அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர் என்பதுடன் தொடர்ந்தும் தங்களை ஏமாற்ற இடமளிக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இன்று நாட்டின் பெரும்பாலானோர் தமது கொடுப்பனவிற்கு ஏற்ப வாழ்க்கையை முன்கொண்டு செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். நாட்டு மக்கள் அனைவருக்கும் வளம் பகிர்ந்தளிக்கப்படும் வகையிலான வேலை திட்டம் வகுக்கப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதன்படி கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி முதல் நேற்று வரை ஆயிரத்து ஐம்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. நேற்றைய தினத்தில் மாத்திரம் நூற்றி இருபத்தி ஏழு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கட்சி முடிவெடுத்தால் ஜனாதிபதியை ஆதரிப்பேன், கட்சியின் தீர்மானமே இறுதி தீர்மானமாக அமையும் என்று கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் எம் எல் ஏ எம் Hezbollah தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்துக்கு முஸ்லிம் ஆளுநர் வேண்டும் என எந்த ஒரு உடன்படிக்கையும் சஜித் பிரேமதாசவுடன் செய்யப்படவில்லை. தமிழ் முஸ்லிம் உறவுகளை சீரழிப்பதற்காக செய்யப்படும் பிரச்சாரம் இது. எனது பல்கலைக்கழகத்தை மீட்டு தந்ததுடன் அதை திறந்து வைக்கவும் ஜனாதிபதி முன்வந்தார். இதற்கும் அரசியலுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. எனது மகனின் திருமண வைபவத்தின் போது ஜனாதிபதியும் சஜித்தும் வந்திருந்தனர். தனிப்பட்ட வாழ்க்கையில் இவ்வாறான அரசியல் உறவுகளை தவிர்க்க முடியாது. மேலும் எனது கட்சி முடிவெடுத்தால் நான் உங்களை ஆதரிப்பேன் எனவும் ஜனாதிபதியிடம் சொன்னேன். எனக்கும் அவருக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லை என கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் எம் எல் ஏ எம் Hezbollah குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய அடையாள அட்டைக்கான விண்ணப்பம் அனுப்பி அவை கிடைக்கப்பெறாதவர்களுக்கு விசேட கடிதம் ஒன்று வழங்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக இந்த விசேட கடிதம் வழங்கப்படும் என ஆட்பதிவு திணைக்களத்தின் தென் மாகாண உதவி ஆணையாளர் எம் எல் ஏ சஞ்சீவ தெரிவித்துள்ளார். ஒரு நாள் சேவையினூடாக தென் மாகாண காரியாலயத்தில் முன்னூறு தேசிய அடையாள அட்டைகள் நாள்தோறும் விநியோகிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் எந்த ஒரு பாகத்தில் வசிப்பவரும் இதற்காக விண்ணப்பம் அனுப்ப முடியும் என குறிப்பிட்டுள்ளார். சாதாரண சேவையினூடாக வருடம் ஒன்றுக்கு நாற்பதாயிரம் முதல் நாற்பத்தி ஐந்தாயிரம் தேசிய அடையாள அட்டைகள் வழங்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் முதல் ஆறு மாத கால பகுதியில் இருபத்தி ஆறாயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி ஆறு அடையாள அட்டைகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். விண்ணப்பம் செய்த அனைவருக்கும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக தேசிய அடையாள அட்டைகள் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பரீட்சை திணைக்களத்தில் உள்ள தகவல் தொழில்நுட்ப அதிகாரிகளை வேறு நிறுவனங்களுக்கு மாற்றுவதால் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களத்தின் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இவ்வாறு இடமாற்றம் பெற்ற அதிகாரிகள் பரீட்சை திணைக்களத்தில் பத்து தொடக்கம் பதினைந்து வருடங்கள் பணிபுரிந்த அனுபவமிக்கவர்கள் எனவும் இவர்களை இடமாற்றம் செய்ய வேண்டாம் என பொது நிர்வாக அமைச்சிடம் கோரிய போதிலும் உரிய தீர்வு கிடைக்கவில்லை எனவும் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். எனவே இவர்களுக்கு பதிலாக வந்த புதிய அதிகாரிகள் சில விடயங்களை கற்றுக்கொள்ள சில நாட்களாகும் எனவும் அதுவரை பரீட்சை பெறுபவர்கள் தாமதமாகலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். தகவல் தொழில்நுட்ப சேவைகள் விஸ்தரிப்பதாலேயே இவ்வாறு நடந்துள்ளதாகவும் குறைந்தபட்சம் பரீட்சை திணைக்களத்தில் உள்ள அனுபவம் வாய்ந்த அதிகாரிகளை இடமாற்றம் செய்யாமல் இருக்கும் பொறுப்பு அதிகாரிகளுக்கு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பணியிடமாற்றம் செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் அனுமதியின்றி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் புதிய பணியிடங்களில் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார்.
கடத்தி செல்லப்பட்ட பெண் வைத்தியர் ஒருவர் நோயாளர் காவு வண்டியில் குதித்த நிலையில் அங்கு கூடியவர்கள் சாரதி மீது தாக்குதல் நடத்தியுள்ளதுடன் இருவர் நெளுக்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த சம்பவம் வவுனியா மன்னார் வீதியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. வவுனியா வைத்தியசாலையிலிருந்து பம்பைமடு பகுதியில் உள்ள ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு நோயாளர் காவு வண்டியில் உணவு கொண்டு சென்றுள்ளார். குறித்த உணவை வழங்கிவிட்டு நோயாளர் காவு வண்டி வவுனியா நோக்கி வந்தபோது வீதியில் நின்ற பெண் வைத்தியர் ஒருவர் குறித்த நோயாளர் காவு வண்டியில் மறித்து ஏறியுள்ளார். குறித்த ஆயுர்வேத பெண் வைத்தியரை ஏற்றிக்கொண்டு வவுனியா நோக்கி சென்ற நோயாளர் காவு வண்டி வெப்பங்குளம் பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் எரிபொருளை நிரப்பிவிட்டு மீண்டும் மன்னார் வீதியூடாக பம்பைமடு நோக்கி புறப்பட்ட நிலையில் நோயாளர் காவு வண்டியில் இருந்த பெண் வைத்தியர் நோயாளர் காவு வண்டி கதவை திறந்து கீழே குதித்துள்ளார். இதனால் குறித்த பெண் வைத்தியர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு கூடிய மக்களிடம் தன்னை கடத்திச் செல்ல முற்பட்டதாக பெண் வைத்தியர் தெரிவித்ததை அடுத்து நோயாளர் காவு வண்டியை மறித்து அதன் சாரதி மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் நெடுக்குளம் போலீசில் ஒப்படைத்துள்ளனர். இதனை அடுத்து கைது செய்யப்பட்டவர்களும் நோயாளர் காவு வண்டியையும் நெடுக்குளம் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் வைத்தியசாலை உதவி பணிப்பாளர் உள்ளிட்ட குழுவினர் நெடுக்குளம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று நோயாளர் காவு வண்டியை விடுவித்துள்ளதுடன் குறித்த முறைப்பாட்டை மீளப்பெறச் செய்வதற்கான முயற்சிகளும் இடம்பெற்று வருவதாக தெரிய வருகிறது. இது தொடர்பில் நெடுக்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதேவேளை குறித்த சாரதி தனது வீட்டிற்கு செல்ல வாகனத்தை திருப்பிய போதே குறித்த சகோதர மொழி பெண் வைத்தியர் அச்சம் காரணமாக குதித்ததாக வைத்தியசாலை தரப்பால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் உள்ள நெல் விவசாயிகளுக்கான உர மானியத்தை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அடுத்த போகத்திலிருந்து உர மானியத்தை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அதன்படி ஒரு ஹெக்டேயருக்கு வழங்கப்படும் பதினைந்தாயிரம் ரூபாவாக இருந்த உர மானியம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளது. இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் நேற்று அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அதற்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இன்று முதல் நெல் கொள்வனவுகளை ஆரம்பிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. அதன் ஆரம்ப கட்டமாக மகா பண்டார ஐநூறு மில்லியன் ரூபாவை வழங்கியுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் புத்திக இத்தமல் கொட குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஒரு கிலோகிராம் சம்பா அரிசி நூற்றி பதினைந்து ரூபாவிற்கும் கீரி சம்பா அரிசி ஒரு கிலோகிராம் நூற்றி முப்பது ரூபாவிற்கும் கொள்வனவு செய்யப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
உள்நாட்டு இறைவரி திணைக்களம், இலங்கை சுங்க திணைக்களம் மற்றும் மதுவரி திணைக்களம் ஆகிய மூன்று அரசாங்க திணைக்களங்களுக்கும் பெருந்தொகை வரி நிலுவைகள் உள்ளதாக பரப்பப்படும் செய்திகளில் உண்மையில்லை என்று மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணசிறி தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். இந்த மூன்று நிறுவனங்களிலும் நிலுவையில் உள்ள வரித்தொகை தொன்னூறு பில்லியன் ரூபாய் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் எந்தவொரு நாட்டினதும் மொத்த வரி வருமானத்தில் மூன்று வீதம் தொடக்கம் ஐந்து வீதம் வரையிலான வரி நிலுவையில் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த மூன்று நிறுவனங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மூன்று டிரில்லியன் ரூபாவை தாண்டி வரலாற்றில் அதிகூடிய வருமானத்தை பெற்றதாகவும் இருபத்தி ஐந்து வருடங்களின் பின்னர் முதன்மை கணக்கில் உபரியை உருவாக்க முடிந்ததாகவும் குணஸ்ரீ குறிப்பிட்டார்.
கிளிநொச்சி ஏனையின் வீதியில் இன்று காலை எட்டு மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் ஸ்தலத்தில் உயிரிழந்துள்ளார். கனகாம்பிகை குளம் பகுதியைச் சேர்ந்து அருள்நேசன் அருள்வதனன் என்று இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் கட்டை சந்தையில் ஆட்களை ஏற்றுவதற்காக குறுந்தூர பேருந்து தரிப்பிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் கிளிநொச்சி நோக்கி பயணித்து மோட்டார் சைக்கிள் பேருந்தை முந்தி பயணித்துள்ளது. அதே திசையில் பயணித்து பார உறுத்தி குறித்த மோட்டார் சைக்கிளை மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்று உள்ளதுடன் விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபரை உயிரிழந்துள்ளார். குறித்த பார ஊர்தியின் சாரதி கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளதுடன் விபத்து தொடர்பான விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
நீர்க்கட்டண திருத்தம் குறித்து தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது.
குறித்த சபை இந்த அறிவித்தலை நேற்று வெளியிட்டுள்ளது. நீர்வளங்கள் மற்றும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரம் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து நீர்க்கட்டணத்தை திருத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. அதன்படி உள்நாட்டு சமுர்த்தி பெறுபவர்கள் மற்றும் வீட்டு பாவனையாளர்களுக்கு ஏழு சதவீதமாகவும் அரசு வைத்தியசாலைகளுக்கு நான்கு தசம் ஐந்து சதவீதமாகவும் நீர்க்கட்டணம் திருத்தப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாடசாலை மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கு ஆறு தசம் மூன்று சதவீதமாக நீர்க்கட்டணத்தை திருத்துவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
கபரணை பலகஸ்வெவ பிரதேசத்தில் கணவன் மனைவியை பொள்ளு ஒன்றால் அடித்து கொலை செய்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று மாலை பதிவாகியுள்ளது. எப்பாவலு பலகஸ்வவ பிரதேசத்தில் வசிக்கும் அறுபத்தி மூன்று வயதுடைய பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தாக்குதலுக்கு இலக்கான பெண் கபரணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குடும்ப தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சீரற்ற காலநிலை காரணமாக மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பல தடவைகள் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. பதுளை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் இருபது தர பத்து எல்இடி திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.